வணக்கம். பிப்ரவரி மாதம் விசுவாவசு ஆண்டு தை பதினெட்டு அன்று பௌர்ணமி தைப்பூசம் அன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் பிறக்கிறது. முதலில் நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் துவக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில், இந்த மாதத்தில் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கும் ராகு, புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகளை தரவிருக்கிறார்கள். இதனால் இந்த மாதம் எந்த மாதத்தை விட நல்ல மாதமாக அமையவிருக்கிறது. உங்கள் தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் லாப அறுவடை நடைபெற இருக்கிறது. தொழில்துறையில் ஏற்பட்டிருக்கிற மந்த நிலை விலகி வளர்ச்சி அடையவிருக்கிறது. விவசாயத்தில் கட்டுப்படியான விலையும் லாபகரமான விலையும் கிடைத்து மகிழ்வீர்கள். விவசாயத்தில் உற்பத்தி அதிகரிக்கும். உலக வர்த்தகம் ஒரு பெரிய நாட்டின் அதிபரின் பேராசையால் சற்று வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. விரைவில் அவரை தவிர்த்துவிட்ட வர்த்தக உயர்வுகள் வந்து சேரும். மாற்றங்கள் இந்த மாதம் உங்கள் கண்முன்னே காணவிருக்கிறீர்கள். வேலை செய்பவர்கள் இந்த மாதத்தில் உங்கள் முழு திறமையையும் வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைத்து அதை வெற்றிகரமாக முடித்து நற்பெயர் எடுப்பீர்கள். உங்கள் வருவாய் உயரும். இடமாற்றம், வேலையில் முன்னேற்றம் போன்றவை ஏற்படும். ஜீவன தொழில்களில் ஏற்படும் வருவாய் முன்னேற்றம் உங்கள் நிதி நிலையை உயர்த்தும். உங்கள் கடனின் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அதன் மூலமாக நற்பெயர் எடுப்பீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு, இஷ்ட தெய்வ கோயிலுக்கும் சென்று வாருங்கள். சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். பொய்களையும் கவர்ச்சிகளையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். நன்கு சிந்தித்து உங்கள் எதிர்காலம், குடும்ப நலன் போன்றவற்றில் மட்டுமே அதிக அக்கறை செலுத்தி வந்தீர்கள் என்றால் எல்லா வளங்களும் நலன்களும் வந்து சேரும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். மாதத்தின் முற்பகுதியில் சற்று அதிக கவனம் செலுத்தினால் பிற்பகுதியில் குடும்ப சுகம் மேலோங்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் துணையுடனான உறவு உறவில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். துணையின் மனமறிந்து நடந்து கொள்வீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறையும் திறமையையும் வெளிப்படுத்துவார்கள். நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். விளையாட்டு போன்ற துறைகளிலும் பிரகாசிப்பார்கள். தாயின் உடல்நிலை மேம்படும். தாயின் ஒத்துழைப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று மகிழ்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும்.
புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் சில மாதங்களை தள்ளி வைக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக அமையும். நீண்ட தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகா போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலமாக தங்கள் பிரச்சனைகளை குறைத்து கொண்டு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். ஒரு சிலருக்கு தோல், எலும்பு போன்ற பகுதிகளில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். சகோதர உறவு மேம்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். என்னதான் சிறப்பான பலன்கள் பெற்றாலும் ஒரு விதமான மந்தமான போக்கே நீடிக்கும். வாழ்க வளமுடன், நலமுடன். மீண்டும் சந்திப்போம்.